கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு பார்த்தோன்னு கொத்திட்டு போலான்னு பாக்குறானுங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. எவனா இருந்தாலும் சுட் இல்ல, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த ஆளு என் தங்கச்சி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான். இன்ஸ்பெக்டர், உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
எதுக்கு இன்ஸ்பெக்டர்? I'm a major. இது பாருங்க, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. நானா விருப்பப்பட்டுதான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். இன்னும் சொல்ல போனா தாலி கட்டுற வரைக்கும் அவர் என் முகத்தை கூட பார்த்ததில்ல.
இது கதை. முகத்தை பார்க்காம ஒரு கல்யாணமா?
என்னங்க ஒரு நிமிஷம் இப்படி வரீங்களா?
என்னங்க வர்றீங்களா?
இத பாருங்க, நம்ம ஆசைப்படுறதுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கல்யாணத்துல வேணா நான் அவசரப்பட்டிருக்கலாம், ஆனா யாரு கல்யாணம் பண்ணணுங்கிறது நான் நிதானமா எடுத்த முடிவு.
இல்ல, அஞ்சு பவுன் கூட போட முடியாத ஒரு ஏழை பொண்ணுன்னு நினைச்சுதான் உங்க கழுத்துல நான் தாலி கட்டினேன். செல்வ செழிப்போட வாழ்ந்த உங்களால என்னோட சூழ்நிலையில நிச்சயமா சந்தோஷமா இருக்க முடியாது.
என்ன தவிர என் வீட்டுல இருந்து நான் வேற எதுவுமே எடுத்துட்டு வர போறதில்ல. இப்ப சொன்னீங்களே ஏழை பொண்ணுன்னு, அவளாவே நான் வாழ்ந்து காட்டுறேன். நடங்க. அண்ணா, நான் என் புருஷன் வீட்டுக்கு போறேன். இப்போ உனக்கு கோவம் இருந்தாலும் என்னை பார்க்காம என்னால இருக்க முடியாதுன்னு தெரியும். உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அங்க வந்து பாரு.
நீங்க ராஜாவாகிறது இப்படி கனவாயி போச்சப்பா. விசாரிச்சு பார்த்தேன், உங்க மச்சான் ஞானப்பழ பத்திரிக்கை ஆசிரியரா.
ம் ம்
அவருக்குன்னு சொந்தமா இருக்கிறது அந்த சைக்கிள் ஒண்ணுதானா? அதுக்கு ஏன் தங்கச்சி மாப்பிள்ள பரவாயில்ல, ஸ்கூட்டர் வச்சிருக்காரு.
என்ன உனக்கு இந்த டிரைவர் வேலை வேணும்னு நினைக்கிறியா வேண்டாம்னு நினைக்கிறியா?
வேணும் முதலாளி.
அப்படின்னா நாளைக்கு இருந்து உன் தங்கச்சி புருஷன் சைக்கிள் கூட போக கூடாது, நடந்து தான்டா போகணும்.
முதலாளி உங்க மச்சான் விட்ட பாருங்க, பெரிய ஜமீன் பரம்பரை தான். என்ன கொஞ்சம் வாழ்ந்து கட்ட கொடுக்கறதுனால வீடு கொஞ்சம் டேமேஜா இருக்கு.
என்னது கொஞ்சம் டேமேஜா? குட்டிச்சவர் மட்டும்தான்டா இருக்கு. கழுதைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா?
சரி, வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும். போய் தங்கச்சி போய் பார்த்துவாங்க.
ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
பாஸ், எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. இது எந்த நேரம்னாலும் இடிச்சு தலையில விழுகலாம். அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துவாங்க.
வண்டியடா, தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பார்த்துவாங்க.
உள்ள போலாம்டா, ஆனா வெளியில வருவனாங்கிறது சந்தேகமா இருக்கே.
அது உங்க தலையெழுத்து.
அப்ப நீயும் வா.
வண்டி முதலாளி.
வண்டி இங்கே தான் இருக்கு, வா.
யார் சார் நீங்க?
நீ யாரா?
இந்த பத்திரிகையில வேலை பாக்குறேன்.
இது பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, இந்தியா பூரா டெலிவரி ஆகுது. இதுக்கு ஒரு ஆபீஸ், ஒன்பது அடி இடத்துல ஒரு வாட்ச்மேன். கையறா.
ஏங்க மச்சான உள்ள போய் பார்த்துவாங்க.
டேய் மச்சாங்க சானா அப்பிடுவேன். நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். அந்த ஆள் வேணா நீ போய் பாரு போடா.
கையா இருக்குடா.
சரி சரி உட்காருங்க.
இதுக்கு நான் கீழே உட்காந்துக்கலாம் மேடம்.
அண்ணே
ஆத்தி நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? இப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்பவே முடியல.
ஆயம்மா, ஆபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி அவர் சீக்கிரமா கூட்டு வாங்க.
சரி பாப்பா.
அண்ணே, ஆயிரம் தான் நீங்க அந்தஸ்து பாக்குறவரா இருந்தாலும் என்ன பாக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
என்னம்மா?
இதுதான் தங்கச்சி பாசங்கிறது.
முதலாளி முதலாளி, இப்பதான் ஒரு கல்லு விழுந்திருக்கு.
அம்மா, நீ பாசத்தை காட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, அடிக்காம காட்டு.
அடி வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே
யாருங்க இது?
ஐயோ தாத்தா, இது எங்க அண்ணன்.
வெளியேறு. அந்நியே அந்நியே.
இல்ல எங்க அண்ணன்
அதான் அவங்க அண்ணன் சொல்றாங்கல்ல, நடங்க.
அப்ப ஜெய்ஹிந்த் சொல்ல சொல்லு சொல்லு
ஜெய்ஹிந்தா?
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு
லண்டனுக்கெல்லாம் ட்ரங்கால் போட்டு தான் சொல்லணும்.
சொல்லு.
சொல்லிடுங்க.
ஹலோ ஜெய்ஹிந்த்.
நடங்க நடங்க.
வந்தே மாதரம், வந்தே.
வாங்க.
யார் இந்த ஆளு?
அவரோட தாத்தா அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டலானவரா.
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
அம்மா,
என்ன
ஆசிரியரோட லெட்டர் பேடு உள்ள இருக்கான், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம்.
அம்மா, எதையும் கொண்டு வந்து நான் குடிச்சிட்டேன்.
வாங்க, இப்பதான் வந்தீங்களா? அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதுதான் நீங்க வந்தது கவனிக்கல.
ஓ, கவனிக்காம அங்கேயே வேலையை பார்த்திருக்கலாம்.
என்னங்க இவரை போய் வாங்க போகணும்னு கூப்பிட்டு?
பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா?
அது இல்லைங்க, வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க. முன்னாடி சாபம்.
சரிப்பா, நீ கார் கிட்ட போய் நில்லு.
அப்ப தலை
அது என் விதி போல ஆகட்டும். மாப்பிள, ஒரு நிமிஷம்.
என்னங்க
மாப்பிள, கல்யாணம்னு நடந்தா மறுவீடு அழைப்பு, இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம். அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும். அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க, என் சொந்த பந்தமெல்லாம் என்ன தப்பா நினைப்பாங்க.
இதுல என்னங்க இருக்கு? நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம்.
இந்த நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அங்கதான் ஒரு சின்ன சிக்கல். என் சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி புருஷ லண்டன் டைம்ஸ் பத்திரிகையோட எம்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட அவர் லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டேன். அதனால பொண்ணை மட்டும் நான் தனியா அழைச்சிட்டு போறேன். எங்க சொந்தக்காரருக்கு முன்னால உன் மூஞ்சி காட்டாத. அவங்க எல்லாம் ராயல் அண்ட் ரிச், நீ வெறும் டிச்.
எங்க அண்ணன்? எங்க டிரைவர் அழகு காணோம்?
அவன் எங்காவது வெளியே போயிருப்பாமா?
என்னங்க இது, அண்ணா வந்திருக்காரு, மச்சனமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம உட்காந்துருக்கீங்க.
யாரு சொன்னது? இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகலன்னு சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோமே. மறுவீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன். அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போட்டிருக்கு, தங்கச்சி மட்டும் அழைச்சிட்டு போங்கன்னாரு. அது எப்படி சரியா வரும்னு அதான் வாயடைச்சு போயிருக்காரு. மாப்பிள்ளை, நான் சொன்னது கரெக்ட் தானுங்க?
அண்ணன், மறுவீடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயமா இருக்கலாம். ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா?
என்னமா அது?
ஹனிமூன் ட்ரிப்புங்க. நானும் அவரும் லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு இருக்கோம்.
ஓ அடட, இவருக்கு ஒரு மாசம் பத்துமாமா?
பத்துன்னு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ பண்ணலாமா. இந்த லண்டன், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்ல பக்கம் மாதிரி அப்பப்போ போவோம் வருவோம். அந்த குளிர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது. மாப்பிள்ளை இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போல் இருக்கே. அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை? லண்டன் நமக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இத பார், ஒரு நிமிஷம் உள்ள வா.
போமா மாப்பிள்ளை, குளிர் தாங்க முடியாது முன்னால் சொல்ற சங்கோச்சப்படாரு போல இருக்கு. மாப்பிள்ளை, நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க.
முனியாடி சாவு ஒண்ணுக்கு பத்து பாஸ்.
சரி சரி போடா போடா.
வணக்கம்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா?
ஆ ஆ
வணக்கம் ஐயா.
ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. அவர் உள்ளதானே இருந்தாரு, பாக்கலையா? என்னங்க
இந்தப்பா, நான் உன்னைத்தான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்?
இங்க பாருமா, நம்ம லெவல் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும். மாப்பிள்ளை இருக்கிற சூழ்நிலைக்கு மினிஸ்டர் கிட்ட எல்லாம் போய் மோதுறாரா, ஊருக்குள்ள கசமுசான்னு பேசிக்கிறாங்க. ஒன்ன வேற நான் இந்த மாதிரி பார்க்கணுமா? ஐம்பது லட்சம் ரூபாய் முதலீடு போட்டு ஒரு பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அதுல சேர்மன் போஸ்ட் ஏத்துக்கிட்டு கால் மேல கால் போட்டு உட்கார சொல். என்ன யோசிக்கிற?
இல்லங்க, அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டார். என்னங்க கொஞ்சம் இப்படி உட்காருங்க,
என்ன விஷயம்?
உட்காருங்க சொல்றேன். அண்ணன் உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு.
எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
நில்லுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரியாதா? அவருக்கு முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு, நீங்க பாட்டுல போறேன். அண்ணன்
இதை நான் பேசிக்கிறேம்மா, நீ போய் காய் போட்டு கொண்டு வா. கொஞ்சம் நிதானமாக போட்டு வா. மாப்பிள்ளை கொஞ்சம் கிட்ட வர்றீங்களா?
பரவாயில்ல, அப்படியே சொல்லுங்க.
சரி நானே வர்றேன். மாப்பிள்ளை நான் என்ன சொல்றேன்னா,
ரகசியம் தானே. பாரதியார நேற்று ராத்திரியே பாண்டிச்சேரி அனுப்பிச்சிட்டேன், போயிட்டாரு.
தாத்தா, பாரதியார் நம்ம ஆபீஸ்ல தான் இருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்க.
பாரதி புரட்சி புயலே.
மாப்பிள்ளை ஆனை மேல ஏறலாம்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா குடுப்புல கழுத மேய்க்க கூட இல்லையே. கோமணம் கட்டுறதுக்கே உங்களுக்கு வக்கில்ல, இதுல நீங்க முண்டாசுக்கு ஆசைப்படலாமா? இது பாருங்க, தினம் என் வீட்டுல வந்து எத்தனையோ பிச்சைக்காரங்க திருட்டு போறானுங்க. நீங்களும் வீட்டோட வந்து உட்கார்ந்து மூணு வேளை கொட்டிங்க. ஆ கொட்டிங்க.
இத பாருங்க, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இனிமே எந்த காரணம் கொண்டும் என் வீட்டு பக்கம் வர வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க.
உட்காருங்க அண்ணே. எதுக்கு அவர் வெளியே போக சொல்றீங்க?
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொல்லிட்டாரு? நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஏற்பாடு பண்றேன், அதுல சேர்மன் போஸ்ட்ல உட்காருங்கன்னு சொன்னார். இது என்ன தப்பா?
அதேதான்.
ஆர்த்தி, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது.
இல்ல, இது அது வரைக்கும் உங்களை பத்தி தான் எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் உங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு.
அம்மாமா விடுமா, கல்லுனாலும் கணவன், புல்லுனாலும் புருஷன், நீதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மாப்பிள்ள என் தங்கச்சி கண்கலங்காம பாத்துக்குங்க.
பார்த்தி, உங்க அண்ணன் நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
போதுங்க, நீங்க அண்ணனுக்கு கொடுத்த மரியாதை.
அசையாத, ஒரு அடி அசைஞ்ச உன்னை உயிரோட எரிச்சிடுவேன்.
தாத்தா வந்தே மாதரம்.
நீ நடிக்கிற, உதட்டளவுல பேசுற.
அண்டாக்கா கசம் அவுக்கா குசம் பேசிடு. என்ன சுபாஷ், அன்னைக்கு கோர்ட்ல அதிர்ச்சி நீங்க அதுல இருந்து பேசவே இல்ல.
டேய், நான் அவர் மகர்னு நினைக்கவே இல்லடா.
எவர் எவர் மகரு?
அதான்டா என் மச்சான் ஞான சூரியரு மந்திரியோட மகர்னு நான் நினைக்கவே இல்லடா.
அவரைத்தான் பைத்தியம்னு துரத்தி விட்டீங்களே.
ஏ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லடா. அவர் ஒரு அன்பு பைத்தியம், அவர் ஒரு அறிவு பைத்தியம், அவர் ஒரு தேச பைத்தியம், அவர் ஒரு ஞான பைத்தியம். அப்படி வச்சுக்கேன்டா.
அவரைத்தான் ஆரம்பத்துல இருந்து பிடிக்காத மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிறீங்களே.
தப்புடா தப்பு. அவர் மந்திரி மகன் தெரிஞ்சிருந்தா மூஞ்சி ஒரே சைடு திருப்பி இருப்பேன். இப்ப அது அரண்மனை கோழி முட்டை அம்மிய கூட உடைக்கி விவரம் தெரியாம கோழியை விரட்டி விட்டுருந்தா.
இப்ப அந்த கோழி என்ன செய்ய போறீங்க?
எப்படியாவது துரத்தி போய் பிடிக்கணும்.
எப்படி பிடிக்க போறீங்க?
பிடிக்கிறேன்ப்பா.
ஞானசூரியன் சார், உங்களை பாக்கிறதுக்காக யாரோ ரெண்டு தியாகிங்க வந்திருக்காங்க.
தியாகிங்களா?
ஆமா, மகாத்மா காந்தி கூடவே இருந்து சுதந்திரத்தை வாங்கினவங்களாம்.
வர சொல்லுங்க.
வாங்க sir.
Five three take two.
வணக்கம் மச்சார்.
என்னாச்சு இவருக்கு?
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க முன்னாடி பயபக்தியோட ஒரு மரியாதை கட்டுறாரு.
மரியாதையா?
ஆமாங்க மச்சார். நீங்க மலை, நீங்க ராயல் அண்ட் ரிச், நீங்க எள்ளு.
இவர் மடுவான், இவர் வெறும் டிச்சான், இவர் எலி புழுக்கையா,
என்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறியா? நீங்க தெய்வ பிறவி.
இவர் தெருப்பு இருக்கியா?
வெளியில வருவல்ல, நீங்க எழும்புன்னு சொல்ல வரைக்கும் நான் எழுந்திருக்க மாட்டேங்க மச்சார்.
தயவு செஞ்சு கொஞ்சம் கரெக்டா நில்லுங்க.
நன்றிங்க மச்சார்.
என்ன பிடிக்காம தானே என் சம்சாரத்தை எங்கிட்ட இருந்து பிரிச்சு எனக்கும் பைத்தியக்கார பட்டம் கட்டி இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. இப்ப என்ன திடீர்னு என் மேல அக்கறை?
அதுங்க மச்சார், குழந்தை ஏதோ பிறக்க கூடாத நட்சத்திரத்துல பிறந்துருச்சான். புருஷனும் பொண்டாட்டி ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருந்தா தான் குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஜோசிகாரன் சொன்னான். அந்த ஜோசியத்தை நம்பி இப்படி ஏடா ஓடமா நடந்து போச்சுங்க மச்சார். இப்ப நான் உங்களை தெளிவா புரிஞ்சுட்டேன். பாருங்க கதர், உங்களை மாதிரியே காந்திவாதியா வந்திருக்கேன்.